எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஏகப்பட்ட பித்தாளாட்டங்கள், குழப்பங்கள், அவதூறுகள், தூஷண வார்த்தைகள், இப்படி பாழாய்ப்போன அரசியல்வாதிகளால் நடத்தப்பட்ட அனைத்து தாக்குதல்களையும் தாண்டி, அனைத்து பொய் பிரச்சாரங்களையும் தாண்டி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். இந்த வெற்றி இந்த தேசத்துக்கான வெற்றி. இதற்கு பிறகு நாம் இந்த தேசத்திலே சோம்பேறிகளாக வாழ முடியாது. இரண்டாவது உலக மகா யுத்தம் முடிவடைந்த போது ஜப்பானின் ஹிரோஷிமாவிலே அணுகுண்டு தாக்குதல் நடைபெற்ற போது அந்த மக்கள் சின்னாபின்னமாக்கப்பட்டிருந்தார்கள். அதே போல்தான் நம்முடைய தேசமும் சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கின்றது. இனத்துவேஷம், அரசியல் கொள்ளைகள், பொருளாதார கொலைகள், இப்படி நீதி நியாயமெல்லாம் பரண்டு போன ஒரு தேசத்திலே இருந்து புதிதாக நாம் முளைத்திருக்கின்றோம். எனவே இந்த சந்தர்ப்பத்தை, இந்த தேசத்தை கட்டி எழுப்புவதற்கான இந்த சந்தர்ப்பத்தை யாரும் பாழ்படுத்திவிடக்கூடாது. இது இப்போது இன்று காலை தொடக்கம் என்னுடன் சில ஏமாற்று பேர்வழிகள் உறவை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். தொலைபேசியிலே பேசி மீண்டும் இங்கே இருப்பவர்களை ஏமாற்றி விடலாம் என்ற எண்ணத்தில், ஏமாற்றுவதில் அவர்கள் மேதாவிகள் என்ற நோக்கில் என்னோடு மட்டுமல்ல எங்களுடைய தோழர்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். விரும்பியோ விரும்பாமலோ இவர்கள் எல்லோரும் நீதிக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டாக வேண்டும். இந்த தேசத்தின் வளர்ச்சிக்காக ஒத்துழைப்பு வழங்கியாக வேண்டும். இவர்களுடைய தேச துரோகங்களுக்கு இவர்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த நாடு சூழல் பாதிப்பிலிருந்து அனைத்து விடயங்களும் எங்கிருந்து மாற்றத்தை தொடங்குவது என்ற கேள்வி என்னை பொறுத்தவரையிலே இன்னும் விடை காணப்படவில்லை. ஆனால் மாற்றத்தை தொடங்கியாக வேண்டும். நான் நினைக்கின்றேன், இந்த நாட்டு மக்களின் சொத்துக்களை கொள்ளையடித்தவர்கள், இந்த நாட்டு மக்களின் பெயர்களால் வெளிநாடுகளில் கொள்ளையடித்தவர்கள், இவர்களுடைய கணக்கு வழக்குகளை அவசரமாக தீர்ப்பதன் மூலம் இந்த நாட்டை ஒரு நிலையான தேசமாக, வளர்ச்சி அடைந்து வரும் தேசம் என்று மிக நீண்ட காலமாக நாம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றோம். வளர்ச்சி அடைந்து விட்ட தேசமாக நாம் மாறுவதற்கு இந்த ஒரு சில வருடங்களை நாம் பயன்படுத்த வேண்டியிருக்கின்றது. வீட்டிலே இருக்கின்ற குப்பையை வீதியில் வீசிவிட்டால் பிரச்சனை முடிந்து என்று நினைக்கின்ற ஒரு சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சிங்கப்பூரின் ஜனாதிபதி லீ குவான் you அவர்கள் காலமான போது லண்டன் பிபிசி அவருக்கான இரங்கல் உரையிலே ஒரு விடயத்தை சொன்னது. அந்த தனி மனிதன் மலசல கூடத்தை துப்புரவு செய்வதிலிருந்து நாடாளுமன்ற ஒழுக்கம் வரை அந்த நாட்டு மக்களுக்கு கற்பித்துக் கொடுத்துவிட்டு சென்றிருக்கின்றார் என்று. அதே போன்ற நிலைமைதான் இப்போது நமக்கு ஏற்பட்டிருக்கின்றது. தோழர் அனுரகுமார அவர்கள் ஒரு சிறு பொலித்தீன் குப்பையை கூட கீழே வீசும் பழக்கமற்றவர். அவர் அதனை தனது சட்டை பையில் வைத்து வாய்ப்பு கிடைக்கின்ற போது அதற்குரிய இடத்திலே அதனை போடுபவர். எல்லோருமே படிக்க வேண்டும். இன்று நண்பகல் புதிதாக கட்சிக்குள் நுழைந்திருந்த சில தோழர்கள் கொளுத்துவதற்கு தயாரான போது நான் அவர்களுக்கு சொன்னேன், எத்தனையோ பேர் இன்று உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு இந்த பணத்தை பயன்படுத்துங்கள், அவர்களுக்கு உணவளியுங்கள் என்று சொன்னேன். ஏனென்றால் வீணான விடயங்கள் இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும். ஹிஸ்புல்லா தான் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இந்த தேவையற்ற விடயங்களை மக்களுக்கு பழக்கியவர். இறுதியாக அவர் பைத்தியம் பிடித்து உளறிய போது கூட வான வேடிக்கையும் நடத்தியதாக நாம் கேள்விப்பட்டோம். இந்த வான வேடிக்கையினால் எங்களுடைய இந்த மக்களுக்கு என்ன பிரயோசனம் கிடைக்கப் போகின்றது? மிக முட்டாள்தனமான அரசியல் செய்த இந்த முட்டாள் அரசியல்வாதிகள் இனிமேல் பல்டி அடிக்கவும் முடியாது, ஓடி ஒளியவும் முடியாது. இதுவரையில் செய்த குழப்பங்களுக்கெல்லாம் விளக்கம் கூறியாக வேண்டும். அதன் மூலம் இந்த தேசத்தை கட்டியெழுப்பும் நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் இன்ஷா அல்லாஹ். அதற்குரிய வழிவகைகளை தேடுவோம். நாளை காலை இந்த தேசத்தின் தலைவராக தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் காலை ஒன்பது மணிக்கு பதவியேற்க இருக்கின்றார்கள். நாளையோடு எல்லோரும் தங்கள் சோம்பல் தனங்களை கைவிட்டு அல்லது சுரண்டல் தனங்களை கைவிட்டு நேர்மையாக உற்சாகமாக செயற்பட முன்வர வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.